அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு 2 டேஸ் விலாக் பார்க்கலாம். கோல்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, ஹாஸ்பிட்டல் போனது, அப்புறம் குக்கிங் விலாக், ஒரு ஹாப்பியான நியூஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போய் காமிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கோல்டு இருமெல்லாம் கொஞ்சம் நின்றுருந்துச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாக மறுபடியும் ரொம்ப அதிகமாயிருச்சு, நிற்க மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன வந்ததோட துணி கொஞ்சம் லோட் போட வேண்டியது இருந்துச்சு, அதையும் நான் வந்து மிஷினில் போட்டுட்டு நைட்டு எனக்கு ரொம்ப முடியலைன்னு சொல்லிட்டு தான் ஜிஹெச் போனோம். ஆனால் ஜிஹெச்சில் சொல்லிட்டாங்க, நாங்கள் மாத்திரைலாம் தரமாட்டோம், நீங்கள் வந்து எங்கே ஆப்ரேஷன் பண்ணீங்களோ அங்கேயே போய் காமிங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சொல்லி இல்லை சிஸ்டர்கிட்ட வந்து மாத்திரை இருமலுக்கு மட்டும் நைட்டுக்கு மட்டும் போடுறாப்புல வாங்கிட்டு வந்து போட்டேன். ஆனாலும் இருமல் நிற்கலை. அதோட ஹாஸ்பிட்டலில் போய் இப்போ காமிச்சிட்டு வந்தோன்னே பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஒரு 2-3 டேஸில் மறுபடியும் இப்போ இருமலாக இருக்குது. நீங்கள்லாம் இருமலுக்கு என்ன பண்ணுவீங்க? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து அந்த நைட்டு வந்து புளியானை வச்சு வாழை மீன், சாரி வாழை மீன் இல்லை, முரல் மீன், வாழைய முரல், அதை வாங்கி பொரித்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் நண்டு சூப்பு வந்து சளிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல, சரி நம்மளுக்கும் சளியாக தானே இருக்குது, நண்டு வாங்கி சூப்பு வைப்போம்னு சொல்லிட்டு நண்டு வாங்கி ரசம் வச்சு அப்புறம் வந்து அப்பளம் பொரித்தோம். ரசம் வந்து பொதுவாகவே இந்த காய்ச்சல் டயத்தில் ரசம் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும், குழம்புலாம் சாப்பிட முடியாது. இப்படி ரசம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பிட்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கரைச்சி குடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ரெடி பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நண்டு சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ரசம் அப்புறம் வந்து ஆஃப் ஆயில் போட்டு கொடுத்துட்டேன். மீன் குழம்பு இருந்துச்சு, வாழை மீன் குழம்பு. இது முரல், வாழைய முரல், இது அது வாழை மீன். அந்த குழம்பு இருந்துச்சு, நல்லா சுண்ட வச்சு அதையும் வச்சுட்டேன். அவங்க அதிலே சாப்பிட்டுட்டாங்க. அவங்க வந்து அவ்வளோக்கா எதுவும் கேட்க மாட்டாங்க. பொதுவாக என்ன நான் பண்ணி வைக்கிறேனோ அதான் சாப்பிடுவாங்க. இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு சொல்ல மாட்டாங்க. நான் எது பண்ணாலும் ஓகே தான். பசங்க தான் இது வேணும் அது வேணும் இப்படி தாங்க அப்படி தாங்கன்னு கேட்பாங்களோடைய என்னோடய ஹஸ்பண்ட் எதையுமே கேட்க மாட்டாங்க. நான் என்ன வச்சாலும் சாப்பிடுவாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ரசம் வந்து இப்படி நல்லா நுர கூட்டி வந்ததுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேனே. கொதிச்சதுக்கப்புறம் ரசத்தை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணக்கூடாது. கொதிக்கிறதுக்கு முன்னாடியே ரசத்தை ஆஃப் பண்ணிடுறேனே. அதுக்கப்புறம் தான் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ரசத்துக்கு மட்டும் எப்போவுமே முன்னாடி உப்பு சேர்க்கக்கூடாது, அது கடுத்தாப்புல இருக்கும். இப்படி செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா சுட வச்சுட்டு ஆஃப் ஆயிலையும் போட்டாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரசம், நண்டு குழம்பு, பழைய மீன் குழம்பு சுண்ட வச்சது. அப்புறம் பார்த்திங்கன்னா வத்தல் பொரிச்சிருக்கிறேன், அப்பளம் பொரிச்சிருக்கிறேன்.
முட்டையை வந்து மிளகுத்தூள் உப்புத்தூள் போட்டு அதையும் அவங்களுக்கு வந்து ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுத்துட்டேன். குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. லஞ்சு முடிச்சாச்சு. ஈவினிங் போல் பசங்க வந்து ஏதாவது பண்ணித்தாங்கம்மா பண்ணித்தாங்கம்மான்னு லீவ் விட்டதுலேருந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எதுவுமே பண்ணி கொடுக்க முடியலை. நம்மளுக்கு உடம்பு சரியில்லைனாலும் பசங்களுக்காக ஏதாவது பண்ணி கொடுப்போம்னு நினைப்போம். ஆனால் உடம்பு ஒத்துழைக்காதுல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் சரி இன்றைக்கி எப்படியாவது பசங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு கத்திப்பணியம்னு எங்கள் ஊரில் இதை சொல்லுவாங்க. வந்து 1/2 கிலோ மைதா மாவு, 2 முட்டை, தேவையான அளவு சீனி, டால்டா, அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சிட வேண்டியது. பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து சப்பாத்தி கட்டையில் வந்து சப்பாத்தி தட்டுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப லேவடியாகவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் நார்மலான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் தான் எப்போவும் வெட்டி எடுப்பேன். ஆனால் என்னோடய பையன் வந்து ஆட்டுக்கால் கேக்குன்னு ஒன்று சொல்லுவோம், குட்டி குட்டியாக இருக்கும், அதுக்கு பேர் ஆட்டுக்கால் கேக்குன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. அதே மாதிரி பண்ணி கேட்டனால நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே டீயும் போட்டுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பசங்களுக்கு இதை கொடுக்கலாம்னு எடுத்து வச்சுட்டேன். அவங்களுக்கு டீயை போட்டு கொடுத்தாச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பசும்பால் இருந்துச்சு. அதில் வந்து எனக்கு கொஞ்சமாக பூஸ்ட்டு கலக்கி நானே எடுத்துக்கிட்டேன். நான் இப்போ டீ குடிக்கிறது இல்லை அவ்வளோக்கா, அதனால் காப்பி அல்லது ஹார்லிக்ஸ் அல்லது பூஸ்ட்டு. சளி பிடிச்சிருக்கனால இப்போ வந்து ஹார்லிக்ஸ் சாப்பிட்றது இல்லை, பூஸ்ட் மட்டும்தான் கலக்கிக்கிறது. அது டாக்டர்கிட்ட கேட்டேன் இப்போ போயிருந்தப்ப, சார் டீ குடிக்கலாமான்னு. பசும்பால் டீயாக இருந்தால் எப்போவாவது குடிச்சிக்கலாம்னு சொன்னாங்க. இது பார்த்திங்கன்னா நைட் போல் எடுத்தது, ஒரு 11 o'clock இருக்குது அப்போ எடுத்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா என்னோடய பிரதருக்கு வந்து கேர்ள் பேபி பிறந்திருக்கு, செகண்ட் பேபி. ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் முதல்ல பேபி பிறந்ததை. இது செகண்ட் பேபி. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துவா செய்யுங்க. அம்மா பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அதனால் வீட்டில் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு பக்கத்தில் யாரும் இல்லை, நான் மட்டும்தான் எல்லாம் பார்த்தாகன்னு. காலையில் எந்திரிச்சு அம்மா எல்லாம் பண்ணிடுவாங்க. இப்போ அம்மா இல்லாதனால நம்ம தானே பண்ணணும். என்ன கொஞ்சம் குனிஞ்சு குனிஞ்சு நம்மளால் வேலை செய்ய முடியாதனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஒன் டே மட்டும்தான் இது. பசும்பால் எனக்கு வாங்கி வச்சுருந்தேன். ஐஸில் இருந்தனால நான் எடுத்து வெளியில் வச்சு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் தான் பாலை காய்ச்சினேன். பாலை காய்ச்சிட்டு அந்த இதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அலசி ஒரு டம்ளர் போல் தண்ணி அலசி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு டம்ளர் தண்ணி அதுக்கு தேவையில்லை. ஏன் நான் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிட்டேன்னா, இது பார்த்திங்கன்னா அரைப்படி பால் நைட்டுக்கும் காலையிலையும் சேர்த்து நான் வாங்கிடுறது. நான் ஒரு டம்ளர் தானே குடிப்பேன். அதனால் மொத்தமாக வாங்கி நல்லா காய்ச்சி சுண்டை நம்ம காய்ச்சினா தானே நைட்டு வரைக்கும் வீணாக போகாமல் இருக்கும். நான் காய்ச்சியே வச்சிடுறது. ஐஸில் வச்சா சாப்பிட்றதுனால கோல்டு பிடிக்குதோ என்னமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு பெரும்பாலும் வந்து நம்ம ஆவின் பால் தான் யூஸ் பண்ணுறது வீட்டுக்கு. அட பசங்களுக்கு வந்து ஆவின் பாலை நல்லா காய்ச்சி காப்பித்தூள் போட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு, எனக்கும் வந்து பசங்களுக்கு காப்பித்தூள் போடவும் அந்த டேஸ்ட்டு அந்த மணம் வந்து ஒரு மாதிரியாக பண்ணுச்சு. சரி நம்மளும் இன்றைக்கி காப்பி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நான் எனக்கும் காப்பியை போட்டு எடுத்துக்கிட்டேன். யாருக்கு காலையில் காப்பி சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும்? எப்போவுமே நாங்கள் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் வீட்டில் காலையில் காப்பி போட்டு தந்துடுவாங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா டீ போட்டு தருவாங்க. இப்போ வந்து சிலவங்க ஒவ்வொரு டைம் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இன்னுமே காலையில் காப்பி ஈவினிங் டீ குடிக்கணும்னு தோணும். நான் இடையில வந்து ஒரு 5 டீ அல்லது 6 டீ இந்த மாதிரி 5-6 டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். குடிச்சு தான் பல நோயும் வந்துருச்சு எனக்கு. இப்போ ஓரளவுக்கு சரியாகிக்கிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் துவா செய்யுங்க, நானும் துவா செய்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுக்கணும். டீ காப்பி லவ்வர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நான். டீனா எனக்கு கொள்ள உசுறு. ஒரு நாள் கூட என்னால் டீ குடிக்காமல் இருக்க முடியாது. ஆனாலும் எனக்கு வந்து சில சமயத்தில் டீ குடிக்காமல் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்து நான் இருந்திருக்கேன். ஆனால் வந்து நான் டீ தான் குடிப்பேன், என்னால் டீ குடிக்காமல் இருக்க முடியாதுன்னெலாம் கிடையாது. நான் 4 மந்த்ஸ் 5 மந்த்ஸ்லாம் டீ காப்பி குடிக்காமலாம் இருந்திருக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டொமக் பெயின் வந்து ஸ்டோன் இருந்துச்சு. ஸ்டோன் இருக்கும்போது டீ காப்பிலாம் அவாய்ட் பண்ணுன்னு சொன்னனால நான் குடிக்கலை. ஒரு 5 மந்த்ஸ் என்னமோ இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்னு சொன்னோன்னே அப்படியே மறுபடியும் பழையபடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அப்படி தான் டீ காப்பி குடிக்காமல் ஆப்ரேஷன் பண்ண புதுசில் ஒரு 3 மந்த் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்னு சொன்னோன்னே இப்போ மறுபடியும் அந்த பழக்கம் வந்துருச்சு. மாற்றிடணும்னு முயற்சி பண்ணுறேன். அது வந்துருச்சுன்னா அவ்வளோதான். அப்புறம் பெரும்பாலும் பொதுவாக ரொம்ப மாற்றுறது கொஞ்சம் கஷ்டம். அந்த இதில் நம்ம செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அதனால் கொஞ்சம் வந்து அப்படியே மாற்றிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சுகர் சீனி போட்டு வச்சிருந்த டப்பா வந்து அப்படியே ஒரு மாதிரியாக தெரிஞ்சு பிசுக்கு பிசுக்குன்னு தெரிகிற மாதிரி இருந்துச்சு அந்த மூடியெல்லாம். சரி அதையும் கழுவி க்ளீன் பண்ணி வச்சு நம்ம சீனியை கொட்டி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதையும் கழுவி தொடச்சி கிடச்சி காய வச்சுட்டேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரத்தில் நம்ம அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் செட் ஆகும். தொடச்சி அதில் சீனியை போட்டுடலாம். கொஞ்சம் ஆயில் மாதிரி உள்ள இதுகளாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து சீனியை வந்து சாரி சீனியங்கிறேன் எந்த பொருளையுமே உடனே போடக்கூடாது. அதை நல்லா வெயிலில் காய வச்சு தான் போடணும். இது சுகர் தானே, அதனால நான் வந்து உடனே போட்டுட்டேன். ஒரு 10 மினிட்ஸில் போட்டுட்டேன். நான் வந்து சுகரில் பார்த்திங்கன்னா எல்லா சுகருமே யூஸ் பண்ணுவேன். ஆனால் பார்லி சுகர் மட்டும் கொஞ்சம் வந்து இனிப்பு கம்மியாக இருக்குது. நம்ம வந்து இப்போ 1 கிலோ யூஸ் பண்ணுற இடத்துல அது 1.25 கிலோ செல்லுது, அந்த மாதிரி இருக்குது. அது ஏன் அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இலாஹி ஷாப்பிங் மாலில் வாங்கினது அந்த சீனி தான் இப்போ கொட்டி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் பஜார்லேயும் ஜாமான் வாங்குவோம். அங்கே வந்து 2500க்கு மேலே ஜாமான் வாங்கினோம்னா 1 கிலோ சீனி வந்து 9 ருபீஸுக்கு கொடுப்பாங்க. அதையும் நான் வாங்கிக்கிருவேன். அந்த சீனியும் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக தானே கொடுக்குறாங்க. ஃப்ரீயாக கொடுத்தா எதை வேணாலும் வாங்கிக்கலாம்னு இல்லை. இது வந்து நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளான ரேட்டில் கிடைக்கிதுல்ல, அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் எடுத்தது. நேற்று ஈவினிங் போல் எடுத்த விளாக் இது. அம்மா வந்து நைட்டு வந்துடுவாங்க. சரி நம்ம வந்து டின்னருக்கு வந்து இன்றைக்கி ஏதாச்சும் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தேன் எப்படின்னா தங்கச்சி வீட்டில் தான் லஞ்ச் மத்தியானம் சாப்பிட்டோம். அவள் சொல்லிவிட்டு அம்மா இல்லைல்ல ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கல்ல, நீ வேணால் இங்கே சாப்பிடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதனால அங்கே தான் லஞ்ச் சாப்பிட்டது. ஈவினிங் போல் வீட்டுக்கு வந்து நம்ம வந்து டின்னர் பண்ணலாம், சப்பாத்தி போடலாம்னு சொன்னாங்க என்னுடைய ஹஸ்பண்டு. நான் பார்த்தேன் சரி நான் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து இந்த காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு. பருப்பு போட்டு சவுச்சோக்காவை கூட்டு வச்சுட்டு குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நெத்திலி மீன் அது இருந்துச்சு, அதையும் ஆஞ்சி வச்சுட்டேன். சரி மறுபடியும் எதுக்கு நம்ம சவுச்சோக்காய் இனி வீணாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாதமாக வடிச்சிடறேன்னு சொல்லிட்டு சவுச்சோக்காவை பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பை வந்து விசிலில் போட்டு இதையும் போட்டு ஒரு 3 விசில் அடித்து எடுத்துகிட்டு தாளிச்சிக்குவேன்.
இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சும்மா விசிலில் போட வேணாம், சும்மாவே நம்ம அடுப்பில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொரிக்கஞ்சட்டியில் பருப்பை வந்து நம்ம அவிய போட்டுட்டு அதோட சேர்த்து இதையும் அவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பை எடுத்து களையிறதுக்கு எடுத்துருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் போல் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பு எடுத்து ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம், மஞ்சத்தூள், வெள்ளைப்பூண்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து அந்த சவுச்சவுக்கா, மஞ்சத்தூள், கொஞ்சமாக கறி மசாலா தூள், ஒரு தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். சிம்லையே போட்டிருந்தேன். ஒரு 15 நிமிஷம் இருக்கும். நல்லா வெந்துட்டாக, நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா நான் புளியை ஊற வச்சுட்டு தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகா வறுத்து மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காய், வெண்டைக்காய் அதையும் எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து தாளிக்க போகிறதில்ல வந்து இந்த குழம்புவேலாம். இருந்தாலும் நம்ம அந்த காஞ்ச மிளகா வறுத்தோம்ல, அந்த எண்ணெய் இருந்தனால அதுலேயே நான் கத்திரிக்காய், வெண்டைக்காயை நல்லா லேசாக வதக்கிக்கிட்டு நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருந்தோம்ல பல்ஸ் மோடில், அதையும் எடுத்து இதில் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா கொஞ்சம் காயாக இருந்தனால கொஞ்சம் நான் பல்ஸ் மோடை கொஞ்சம் அதிகமாக வச்சு அடிச்சுக்கிட்டேன், மசியட்டும்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம தேவையான அளவு புளியை கரைச்சி ஊற்றி தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குங்க. இது கத்திரிக்காய் வேகிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சுக்கோங்க. நெத்திலி மீன் வந்து நான் எப்பவும் கொதிக்கவும் தான் போடுவேன். இது கொஞ்சோண்டு குழம்பு வந்து நம்ம டின்னர் தானே, நைட்டுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டேன். சேர்த்து வேக வச்சுட்டேன். இப்போ பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும். சரி, அதை தாளிக்கிறதுக்கு முன்னாடி அரிசியும் களைஞ்சி போட்டுடலாம். குக்கரில் அதுவும் வெந்துக்கிட்டு இருக்கும்ல, அது வேகிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் தாளித்து எல்லாம் சரி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லி. பொண்ணு பார்த்திங்கன்னா பருப்பு கடைஞ்சதுன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடும். ஆனால் சவுச்சோக்காலாம் போட்டிருக்கோங்கன்னா சாப்பிட மாட்டா. அதனால் அதில் சவுச்சோக்கா போட்டதே தெரியாத அளவுக்கு இதை வச்சு நல்லா மசி மசின்னு மசிச்சு எடுத்துட்டேன். இதில் வந்து பருப்பு சேர்த்ததே சுத்தமாக தெரியாமல் போயிடுச்சு. சரி, இப்போ நம்ம தாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு தாளிக்க போகிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல பருப்பு, அப்புறம் சவுச்சோக்கா சேர்த்து அதெல்லாம் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். இதில் கடைசியில் இறக்க போகும்போது தேங்காய் பால் சேர்த்து இறக்குறனால இறக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் அதெல்லாம் சேர்க்கலை, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நல்லா தாளித்து ஊற்றிட்டு நம்ம பொரிக்கஞ்சட்டிலன்னு ஏற்கனவே பருப்பு அவிச்சு வச்சுருந்தோம். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த ஓரத்தில் உள்ளதை அப்புறம் கரைச்சி ஊற்றிக்குவோம். ஏன்னா அதில் பூரா ஓரத்தில் வந்து மசாலா சேர்ந்துருக்கும். அதனால அதை சேர்த்து நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அது ஏற்கனவே நல்லா வெந்து மசிஞ்சு இருந்துச்சு. நம்ம தண்ணி சேர்க்காம இருந்தால் ரொம்ப கெட்டியாக இருக்கும். நம்ம இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிருக்கோம்ல, அது இறுகிறதுக்காக தான் ஒரு 2-3 டைம்ஸ் கிண்டி விட சொன்னேன். அது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை ரொம்ப கெட்டியாக இறுகி போயிடும். சுட்டு பனஞ்சும் வச்சு முடிச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 6:30 போல் எடுத்தது. நம்ம தெருவில் தான் எடுத்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வானம் பார்த்திங்கன்னா செவ்வானம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி, அதையும் ஒரு சின்ன கிளிப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் கவுண்டு 10,000 தொட போகுது. இன்னும் கொஞ்சோண்டு சப்ஸ்கிரைபர் தான் வேணும். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே பாய்ஸ், thanks for வாட்சிங்.